பல்லடம் அருகே பேக்கரி உரிமையாளர் கழுத்தை அறுத்து கொலை முயற்சி வெட்டி நபரை பிடித்த பொதுமக்கள் போலீசாரிடம் ஒப்படைத்தனர் திருப்பூர் மாவட்டம் பலடத்தை அடுத்த நாச்சிப்பாளையம் பகுதியில் கோபாலகிருஷ்ணன் என்பவர் பேக்கரி கடை ஒன்றை நடத்தி வருகிறார் இந்நிலையில் இன்று இவர் கடையில் கல்லாவில் நின்று கொண்டிருந்த பொழுது அங்கு வந்த இளைஞர் பேசிக் கொண்டே கோபாலகிருஷ்ணன் கழுத்தை கத்தியால் அறுத்துள்ளார் இதில் படுகாயமடைந்த கோபாலகிருஷ்ணனை இருந்த மக்கள் மீட்டு கத்தியால் கருத்தை ஏற்பத்த நபரை சுற்றி வளைத்து பிடித்து தகவல் கிடைத்து சம்பவ இடம் வந்த போலீசாரிடம் அந்த நபரை ஒப்படைத்தனர் இந்த சம்பவம் குறித்து அவிநாசிபாளையம் காவல் நிலைய போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் அந்த நபர் அதே பகுதியைச் சேர்ந்த கனகராஜ் மகன் நிகுல்ராஜ் என்பதும் கடந்த ஆறு வருடங்களாக மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பெற்று வந்த நிகுல்ராஜ் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வீட்டுக்கு வந்ததும் தெரிய வந்தது இதனையடுத்து அவரது பெற்றோருக்கு தகவல் அளித்த காவல்துறையினர் மனநல பாதுகாப்பிற்கு தகவல் அளித்தனர் கழுத்து அறப்பட்ட நிலையில் கோபாலகிருஷ்ணன் திருப்பூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார் இந்த சம்பவம் குறித்து போலீசார் மேலும் விசாரணை நடத்தி வருகின்றனர் பேக்கரி கடையில் நின்று கொண்டிருந்தவர்களை கத்தியால் கழுத்திய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது